உங்கள் வீட்டின் உட்புற மற்றும் வெளிப்புற சுவர்களை பாதுகாத்திட ரூபிலக்ஸ் பெயிண்ட்ஸ்.
அண்ணன் சுப்பு அவருடைய அண்ணன் ராம்சி அவர்களோடு நெருங்கிய தொடர்புடையவர் திரு வீரப்பனார் அவர்கள். எப்போதுமே யாரை நம்புகிறாரோ இல்லையோ அண்ணன் குளத்தூர் மணியண்ணன் அவர்களை திரு வீரப்பனார் அவர்கள் பெருமையோடும் நினைப்பாங்க, கருதுவாங்க. அவர் என்ன சொல்லிவிட்டாலும் அதை செஞ்சிருவாங்க. தலைவனை காப்பாற்றிய ஒரு தலைவனாக அண்ணன் மணியண்ணன் இருக்கிறதால் தன்னை எந்த காலகட்டத்திலும் காட்டிவிட காட்டி கொடுத்து விட மாட்டார் என்கிற பெரிய நம்பிக்கை வீரப்பனாருக்கு உண்டு. கொளத்தூர் மணியண்ணன் மூலமாகத்தான் இந்த முதல் சந்திப்புகள் நடந்தது. aruchunan இல்லாத இடத்தை திரு nakkeeran gopal அவர்கள் சரி செய்து கொண்டிருக்கிறார் என்றுதான் பெருமதிப்பிற்குரிய அண்ணன் வீரப்பனார் அவர்கள் கருதினார்கள். பரவாயில்ல, நம்மளுக்கு மாதிரியே ஆசிரியருக்கும் பெரிய மீசை இருக்காப்பா, பார்த்தா கொஞ்சம் பயமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நகைச்சுவையோடு பேசுவார். கடைசி காலப்பகுதிகளில் நீங்கள் பார்த்தோமே சில முரண்பாடுகள் வந்ததுண்டு. பெருமதிப்பிற்குரிய வீரப்பனார் அவர்களுக்கும் அண்ணன் nakkeeran gopal அவர்களுக்கும் அல்லது அந்த குழுமத்திற்கும் ஒரு சில முரண்பாடுகள் ஏற்பட்டது உண்மைதான்.
வீரப்பனார் அவர்கள் நக்கீரன் கோபாலுக்கு வந்து ஒரு சத்தியம் செய்து கொடுத்ததா வந்து சொல்லப்படுதுல்ல, இது எந்த அளவுக்கு உண்மை?
ஒரு இறைவன் நம்மளுக்கு தூது அனுப்பியிருக்கிறார், அந்த தூதுவராக அண்ணன் nakkeeran gopal அவர்கள் விளங்குகிறார் என்று தான் அவர் அடிக்கடி சொல்லுவார்கள். அண்ணன் nakkeeran gopal அவர்கள் சென்றதற்கு பிறகுதான் பல கொலைகளோ அல்லது வெடிகுண்டு சம்பவங்களோ நடைபெறாமல் தடுக்கப்பட்டது என்று தான் நான் கருதுவேன். நீங்கள் சொல்லிட்டீங்க ஆசிரியரை, நான் கண்டிப்பாக நம்ம நான் கொலை பண்ண மாட்டேன். சத்தியம் பண்ணியதற்கு அப்புறம் அவர் கொலைகள் ஒன்று கூட செய்யவில்லை. இயக்கம் எந்த இடத்திலும் தடைபட்டு விடக்கூடாது என்று கருதியதால் சில ஆள்காட்டி நபர்களையும் கூட இருந்து துரோகம் செய்தவர்களையும் வதம் செய்த நிகழ்வுகள் நடந்தது. பேபி வீரப்பனை கொன்றதற்கு பிறகு கூட வீரப்பனார் அவர்கள் உறவு வேண்டும் என்று கருதினார். யாரோட? கந்தவேலு கூட. வீரப்பனார் சொல்லிட்டார், என் கண்ணுக்கு முன்னாடி எதையும் செஞ்சிட வேண்டாம், நீங்கள் வேற பக்கம் அழைச்சிட்டு போய் ஏதாவது பண்ணி விட்டுருங்க, என்ன பண்ணன்னு கூட நான் கேட்க விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டார். அந்த வழக்கை கூட நக்கீரன் குழுமத்தின் மீது வழக்கு போடப்பட்டது. ஏன்னா இந்த ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணன் என்கிற அதிரடிப்படையினுடைய தலைவராக இருந்த ஒருவர், அவர் தலைமையிலேயே இங்கே அதிரடிப்படை என்கிற அட்டூழியப்படை வந்து அந்த மணியை கலட்டிட்டு போய் என்ன செஞ்சு விட்டாங்கன்னு சொன்னால், அந்த உபயம் வீரப்பனுக்கு முன்னாடி இவங்களே வந்து ஒரு ஆணி எடுத்து திருடன் அப்படின்னு எழுதி கொண்டே அந்த மணியை வச்சிருந்துருக்கிறாங்க. அது ஏதோ சாமி குத்தம் கோளாறுன்னு சொல்லி அதை கலட்டினவனுக்கு ஏதோ ஒரு பாதிப்பு வரணும், அந்த மணியை திருப்பி கொண்டு அந்த கோயிலே கட்டிட்டாங்க. அந்த கோயிலில் தான் இன்றைக்கி அந்த மணி தொங்கிக்கிட்டு இருக்கு. வீரப்பனார் அவர்கள் இவ்வளவு வீரம் செறிந்த போர் மரபில் வாழ்ந்திருந்தால் கூட ரத்தத்தை கண்டா அவருக்கு மயக்கம் வந்துடும்.
முதல் சந்திப்புன்னு ஒரு சந்திப்பு இருக்குல்ல நக்கீரன் கோபாலுக்கும் வீரப்பனுக்கும், அந்த சந்திப்பின் போது இப்போ நீங்க கூட சொன்னீங்க அந்த ஒரு நம்பிக்கை வர வரைக்கும் அந்த இடத்துல இருப்போம், அதுக்கப்புறமா காலி பண்ணிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது அந்த முதல் சந்திப்புல nakkeeran gopal அவர்கள் வந்து வீரப்பனாரை சந்திக்க போறாரு அப்படின்னா அவருடைய அந்த ஒரு மனநிலை எப்படி இருந்திருக்கும்? இவர் வந்து யாருன்ட்டு தெரியாது, ஒருத்தர் திடீர்னு நம்மளை சந்திக்க வராரு, போலீஸா இருக்கலாம், நம்மளை பிடிச்சிட்டு போகலாம், இல்லை எந்த நேரத்துல கன் எடுத்து ஷூட் பண்ணுவாருன்னு கூட தெரியாது. அப்படி ஒரு நம்பகத்தன்மை இல்லாத ஒரு இடத்துல அவங்களுடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும்?
இல்லை, பொதுவாகவே அந்த சந்திப்புகள், முதல் சந்திப்புகள் வந்து அண்ணன் சுப்பு மூலமாக நடந்ததால் நம்பிக்கையோடு தான் இருந்தார்கள். காரணம், அண்ணன் சுப்பு அவருடைய அண்ணன் ராம்சி அவர்களோடு நெருங்கிய தொடர்புடையவர் திரு வீரப்பனார் அவர்கள். பல முறை சந்தித்திருக்கிறார்கள், பேசியிருக்கிறார்கள், உதவி செய்திருக்கிறார்கள். பலமுறை அந்த நிகழ்வுகள் நடந்திருக்கிறது. அண்ணன் ராம்சி அவர்களுக்கும் அண்ணன் கொளத்தூர் மணியண்ணன் அவர்களுக்குமே ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. அந்த தொடர்பின் நடுவே எப்போதுமே யாரை நம்புகிறாரோ இல்லையோ அண்ணன் கொளத்தூர் மணியண்ணன் அவர்களை திரு வீரப்பனார் அவர்கள் பெரு பெருமையோடும் நினைப்பாங்க, கருதுவாங்க. அவர் என்ன சொல்லிவிட்டாலும் அதை செஞ்சிருவாங்க. அவர் மேலே அபரிமிதமான ஒரு நம்பிக்கை. என்ன காரணம் அதுக்கு அப்படின்னு கேட்டால், தமிழீழத்தினுடைய தேசிய தலைவர் பிரபாகரன் பயிற்சி எடுத்த பக்குவம் நிறைந்த பகுதிகள் அண்ணன் கொளத்தூர் மணியண்ணன் அவர்களுடைய தோட்டத்திற்கு பக்கத்திலே தான் அந்த சம்பவங்கள் நடந்தது. ஆகையால் தலைவனை காப்பாற்றிய ஒரு தலைவனாக அண்ணன் மணியண்ணன் இருக்கிறதால் தன்னை எந்த காலகட்டத்திலும் காட்டிவிட காட்டி கொடுத்து விட மாட்டார் என்கிற பெரிய நம்பிக்கை வீரப்பனாருக்கு உண்டு. அந்த வகையில் கொளத்தூர் மணியண்ணன் அவர்கள் என்ன சொன்னாலும் வீரப்பனார் பெரு பெருமையாக கருதுவார்கள். ஆக அந்த அடிப்படையில் தான் கொளத்தூர் மணியண்ணன் மூலமாகத்தான் இந்த முதல் சந்திப்புகள் நடந்தது. ஆகையால் ஒரு பெரிய நம்பிக்கையோடு அந்த சந்திப்புகள் நடந்தது. அந்த சந்திப்புகள் கூட எப்படி நான் வந்து கேள்விப்பட்டது வர என்னென்னா, பெரியதண்டாவிலிருந்து உள்ள ஒரு பதிமூணு கல் தொலைவு நடந்து போகணும். அது யானைக்காடு என்று சொல்வார்கள். யானை நிறைய இருக்கிற ஒரு பகுதி. அங்கே பாலாறு என்கிற ஒரு ஆறு அப்படி ஓடி வந்து காவிரியில் கலக்கும். அங்கே ஒச்சரப்பன் திருக்கோயில் ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலில் கூட என்னென்னா, வீரப்பனார் அவர்கள் ஒரு நேர்த்தி கடனுக்காக வந்து ஒரு பெரிய ஆலயமணியை கட்டி தொங்க விட்டுருப்பார். அதில் உபயம் veerappan எழுதியிருப்பார். பிற்கால பகுதிகளில் இந்த ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணன் என்கிற அதிரடிப்படையினுடைய தலைவராக இருந்த ஒருவர், அவர் தலைமையிலேயே இங்கே அதிரடிப்படை என்கிற அட்டூழியப்படை வந்து அந்த மணியை கலட்டிட்டு போய் என்ன செஞ்சு விட்டாங்கன்னு சொன்னால், அந்த உபயம் வீரப்பனுக்கு முன்னாடி இவங்களே வந்து ஒரு ஆணி எடுத்து திருடன் அப்படின்னு எழுதி கொண்டே அந்த மணியை வச்சுருந்துருக்குறாங்க. அது ஏதோ சாமி குத்தம் கோளாறுன்னு சொல்லி அதை கலட்டினவனுக்கு ஏதோ ஒரு பாதிப்பு வரமும் அந்த மணியை திருப்பி கொண்டு அந்த கோயிலே கட்டிட்டாங்க. அந்த கோயிலில் தான் இன்றைக்கி அந்த மணி தொங்கிக்கிட்டு இருக்குது. வாய்ப்பு இருந்தால் கூட நம்ம போய் பார்த்துட்டு வரலாம். ஆக அந்த கோயிலிருந்து பக்கத்தில் தான் அந்த மாயார் போய்கிட்டு இருக்கு. அந்த மாயாரை தாண்டி தான் அந்த முதல் சந்திப்பு, ஒரு பெரிய ஆலமரம். அந்த ஆலமரத்துக்கு பக்கத்தில் தான் அந்த சந்திப்பு நடந்ததாக எங்களிடத்திலே பரிமாறி இருக்கிறார்கள். அது அண்ணன் nakkeeran gopal அவர்களுக்கு அந்த இடம் பரிச்சயமான இடம் என்று தான் நான் கருதுகிறேன், அவருடைய குடும்பத்திற்கும். ஆக இப்படித்தான் அவருடைய உறவு முதன் முதலாக தொடங்கியது என்று தான் நான் கருதுகிறேன். அப்படி தொடங்கிய உறவு பிற்காலத்தில் அது எப்படின்னா அண்ணன் தம்பிகளுக்கான உறவாக மாறிப்போனது. aruchunan இல்லாத இடத்தை திரு nakkeeran gopal அவர்கள் சரி செய்து கொண்டிருக்கிறார் என்றுதான் பெருமதிப்பிற்குரிய அண்ணன் வீரப்பனார் அவர்கள் கருதினார்கள். பெரிய நம்பிக்கை, அசாத்தியான நம்பிக்கை. அந்த வகையில் பார்த்தோமேனால் பல சம்பவங்கள் அங்கே நடந்தது. வனத்துறை அதிகாரிகளை அழைத்து வந்த சம்பவமாக இருக்கட்டும், அல்லது டிஎஸ்பி சிதம்பரம் நாதன் அவர்களை அழைத்து சென்ற அந்த மூவரை அழைத்து சென்ற நிகழ்வுகளோட பேச்சுவார்த்தைக்கு அண்ணன் கோபால் அவர்கள் செல்கிற போது கூட ஒரு பெரிய அண்ணன் தம்பி உறவுகளாகத்தான் பரிமாறிக்கொண்டார்கள் என்றே சொன்னார்கள். அது ஒரு ஒரு அழகான சந்திப்புகள், அற்புதமான சந்திப்புகள், மறக்க முடியாத சந்திப்புகள் என்று அடிக்கடி சொல்லுவார்கள். ஆக எங்களிடத்திலே பதிவு செய்கிற போது கூட சொல்லுவார், பரவாயில்ல கோபால் ஆசிரியர் வந்து நம்ம மேலே பற்று வச்சதுனால கூட அந்த மீசையை பெருசாக வச்சுருக்கலாமோன்னு கேட்பார்.
இல்லை இல்லை அதற்கு அவர் சிறு வயதிலேயே மீசை வைத்து கொண்டார் என்று சொல்வார்கள் நண்பர்கள்லாம். சொல்லுகிற போது பரவாயில்ல, நம்மளுக்கு மாதிரியே ஆசிரியருக்கும் பெரிய மீசை இருக்காப்பா, பார்த்தா கொஞ்சம் பயமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நகைச்சுவையோடு பேசுவார். இந்த மாதிரி தருணங்கள். ஆக கடைசி காலப்பகுதிகளில் நீங்கள் பார்த்தோமேனால் சில முரண்பாடுகள் வந்ததுண்டு. பெருமதிப்பிற்குரிய வீரப்பனார் அவர்களுக்கும் அண்ணன் nakkeeran gopal அவர்களுக்கும் அல்லது அந்த குழுமத்திற்கும் ஒரு சில முரண்பாடுகள் ஏற்பட்டது உண்மைதான். அதனால்தான் ராஜகுமாரை அழைத்து சென்ற நிகழ்வுகளுக்கு பிறகு அந்த மூன்று முறை பேச்சுவார்த்தை அரசு தூதுவராக சென்ற அந்த நிகழ்வுகள், அதற்கு பிறகு இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தையில் ராஜகுமாரை காட்டை விட்டு அழைத்து வருவதற்காக சென்ற குழுவிலே அண்ணன் கோபால் அவர்கள் இடம்பெறவில்லை, அவருடைய குழுமமும் இடம்பெறவில்லை. அது சில முரண்பாடுகள், சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டது. அது சில பேரால் தூண்டிவிடப்பட்டு அந்த கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டது. அப்படித்தான் நான் கருதுகிறேன். அந்த வகையில் ராஜகுமாரை வெளியிலே அழைத்து வருவதற்கு கூட பெருமதிப்பிற்குரிய ஐயா தமிழ் தேசிய போராளி பழ நெடுமாறன் அவர்கள் தலைமையிலே இருந்த குழுவினர் தான் பேராசிரியர் கல்விமணி, அண்ணன் kolathur mani போன்ற அற்புத தலைவர்களின் மூலமாகத்தான் அந்த இறுதி விடுதலையான நிகழ்வு நடந்தது. ஆக இறுதி காலகட்ட பகுதிகளில் அதற்கு பிறகு பார்த்தோமேனால் நாகப்பா அழைத்து சென்ற சம்பவம், முன்னாள் அமைச்சர் நாகப்பாவை அழைத்து செல்கிற போது கூட அரசு தூதுவர்களாக அண்ணன் நக்கீரன் கோபாலோ அல்லது அவருடைய குழுமமோ செல்ல முடியவில்லை. காரணம், சில கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்ட காரணத்தால் தான் அவர்கள் காட்டிற்குள் பயணிக்க முடியவில்லை, அந்த குழுமமே போக முடியவில்லை. அது தடுத்து நிறுத்தப்பட்டது. அது பெருமதிப்பிற்குரிய அண்ணார் வீரப்பனார் அவர்கள் அதை வேண்டாம் என்றே கருதியிருக்கிறார்கள். ஆக என்ன முரண்பாடு ஏற்பட்டது என்பது பெருசாக சொல்வதற்கு இல்லை. அது பெரிய முரண்பாடும் இல்லை என்று தான் நான் கருதுகிறேன். அண்ணன் தம்பிகளில் சண்டை வரத்தானே செய்யும், பங்காளி சண்டை சில பங்காளி சண்டைகள் வந்தது. அந்த வகையில் வீரப்பனாருக்கும் அண்ணன் nakkeeran gopal அவர்களுக்கும் சிறு பகை வந்தது. அது பிறகு சரி செய்யப்பட வேண்டும் என்று தமிழ் தேசிய போராளிகளாக இருக்கிற அண்ணன் முத்துக்குமார், மணிகண்டன் அல்லது அண்ணன் மாறன் போன்ற தோழர்கள்லாம் அதை சரி செய்துவிட வேண்டும் என்று கருதிய காலகட்டம். ஆனால் அதற்கு பிறகு எல்லோரும் சிறைப்படுத்தப்படுகிற காரணத்தால் அந்த நிகழ்வு நடக்காமலேயே போய்விட்டது என்று தான் நான் கருதுகிறேன். வீரப்பனாருக்கும் அண்ணன் நக்கீரன் கோபாலுக்கும் அவருடைய குடும்பத்திற்கும் ஒரு குடும்ப பாச உறவாக இருந்தது என்றே நான் கருதுகிறேன்.
சரி, இப்போ நீங்க சொன்ன மாதிரி இவ்வளோ அழகான ஒரு உறவு இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் இருந்துச்சு அப்படின்னா இந்த உறவின் அடிப்படையில தான் வந்து ஒரு சின்ன சின்ன சண்டைகளும் பிரச்சனைகளும் இருந்திருக்கும். ஸோ இந்த உறவு இப்படியே போயிட்டு இருக்கும்போது தான் இரண்டாவது முறையா இவங்க சந்திக்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு அப்படின்னா, அந்த ஒரு சந்திப்பின் போது ஒரு சத்தியம் செய்து கொடுத்ததா வீரப்பனார் அவர்கள் நக்கீரன் கோபாலுக்கு வந்து ஒரு சத்தியம் செய்து கொடுத்ததா வந்து சொல்லப்படுதுல, இது எந்த அளவுக்கு உண்மை? நான் இதுக்கப்புறம் வந்து எந்த ஒரு வதை யாரையும் வந்து வதைக்க மாட்டேன், எந்த கொலையும் செய்ய மாட்டேன் அப்படின்ற மாதிரி.
அண்ணன் nakkeeran gopal அவர்கள் மீது அபரிமிதமான நம்பிக்கையும், என்ன சொல்லப்போனால் அது இறை தூதர்னு தான் அவர் நம்பியிருந்தார். ஒரு இறைவன் நம்மளுக்கு தூது அனுப்பியிருக்கிறார், அந்த தூதுவராக அண்ணன் nakkeeran gopal அவர்கள் விளங்குகிறார் என்று தான் அவர் அடிக்கடி சொல்வார்கள். பொதுவாகவே வந்து அண்ணன் nakkeeran gopal அவர்கள் சென்றதற்கு பிறகுதான் பல கொலைகளோ அல்லது பல வெடிகுண்டு சம்பவங்களோ நடைபெறாமல் தடுக்கப்பட்டது என்று தான் நான் கருதுவேன். பொதுவாகவே தொண்ணூற்றி ஆறுகளில் அண்ணன் nakkeeran gopal அவர்கள் வந்து கேட்டிருக்காங்க, ஆனால் கொலை பண்ண வேண்டாம் யாரையும், மனிதனை மனிதனையாக மதிக்கப்பட வேண்டும், அதை நீங்கள் செய்வீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்னு ஆனால் nakkeeran gopal அவர்கள் கேட்டதற்கு இணங்க அதற்கு இசைவு கொடுத்துருக்கிறார் அண்ணார் வீரப்பனார் அவர்கள். நீங்கள் சொல்லிட்டீங்க ஆசிரியரை, நான் கண்டிப்பாக நம்ம நான் கொலை பண்ண மாட்டேன், உங்கள் மே உங்கள் நீங்கள் உங்கள் சொல்லுக்கு நான் கட்டுப்படுறேன் சொல்லி சத்தியம் பண்ணியிருக்கிறார். சத்தியம் பண்ணியதற்கு அப்புறம் அவர் கொலைகள் ஒன்று கூட செய்யவில்லை. ஆனால் அவருடைய குழுவில் இருந்த அடுத்த தளபதியாக இருந்த பெருமதிப்பிற்குரிய சிறியவர் சேத்துக்குளியார் அவர்கள் வேறு வழி இல்லாமல் இயக்கம் எந்த இடத்திலும் தடைபட்டு விடக்கூடாது என்று கருதியதால் சில ஆள்காட்டி நபர்களையும் கூட இருந்து துரோகம் செய்தவர்களையும் வதம் செய்த நிகழ்வுகள் நடந்தது. அது உண்மைதான். ஆனால் வீரப்பனார் அந்த நிகழ்வுகளுக்கெல்லாம் வருத்தப்பட்டு வேதனைப்பட்ட வரலாறுகள் நிறைய உண்டு. எடுத்துக்காட்டாக நான் சொல்ல வேண்டுமானால்,
இல்லை, ஏன்னா வந்து ஒரு போராளியா இருக்காரு, மக்களுக்காக வந்து காவல் அதிகாரிகள்னு கூட பார்க்காம கொடூர காவல் அதிகாரிகளை வந்து கொலை செய்திருக்காரு. நீங்களே முன்னாடி நிறைய நேர்காணல் சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு சத்தியத்துக்காக வந்து அவர் கொலை செய்யாம இருக்காருன்னா அதுக்காக எந்த ஒரு சூழலும் அமையலையா, இல்லை வந்து அது அந்த மாதிரி சூழல் அமையாம யாரும் தப்பு செய்யலையா, இல்லை வந்து அவரை சத்தியத்தை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக வந்து பண்ணாம இருந்தாரா?
இல்லை, சத்தியத்தை காப்பாற்ற வேண்டும் என்கிற க பெரிய நம்பிக்கை. ஏன்னா ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். ஈரட்டி கந்தவேலு கொலை நீங்கள் எடுத்துக்கிற போனீங்கன்னா அது முழுக்க முழுக்க காவல்துறை, அவன் தான் பேபி வீரப்பனை கொன்ன மனிதர். பேபி வீரப்பனை கொன்றதற்கு பிறகு கூட வீரப்பனார் அவர்கள் உறவு வேண்டும் என்று கருதினார். யாரோட? கந்தவேலு கூட. சரி, அவனை மன்னிச்சிருவான், ஏதோ தப்பு நடந்திருக்கு, அவன் ஏதோ ஒன்று செஞ்சிட்டான்னு சொல்லிட்டு. ஆனால் அவரை அழைத்து கொண்டு வந்ததற்கு பிறகு இருக்கிறவர்களையும் கொலை செய்வதற்கு சயனடு குப்பிகளை கொண்டு வந்தார் கந்தவேலு. ஆகையால் தான் கந்தவேலுவை வந்து கொல்ல வேண்டிய ஒரு பெரிய நிர்பந்தம் ஏற்பட்டது. யோசிச்சு பாருங்க நீங்கள், அது துரோகம் இல்லையா? இப்போ அந்த இடத்துல கூட பெருமதிப்பிற்குரிய வீரப்பனார் அவர்கள் அந்த கொலையை அவர் செய்யலை. அவர்கள் அவர்களை கந்தவேலுவை அழைத்து கொண்டு வேறு பகுதியிலே கொண்டு வைத்து வீரப்பனார் சொல்லிட்டார், என் கண்ணுக்கு முன்னாடி எதையும் செஞ்சிட வேண்டாம், நீங்கள் வேறு பக்கம் அழைச்சிட்டு போய் ஏதாவது பண்ணி விட்டுருங்க, என்ன பண்ணேன்னு கூட நான் கேட்க விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டார். அதற்கு பிறகு தான் அந்த வதம் சம்பவம் நடைபெற்றது கந்தவேலு. அந்த வழக்கை கூட நக்கீரன் குழுமத்தின் மீது வழக்கு போடப்பட்டது. ஏன்னா அந்த அந்த கொலைக்கான காரணங்கள், கொலை செய்யப்பட்ட இடங்கள், கொலை செய்த அந்த காட்சி காட்சிகள் இது எல்லாம் புகைப்படமாக எடுக்கப்பட்டது. இந்த புகைப்படங்களை எடுத்து வெளியிலே அனுப்பப்பட்டது. அது குறிப்பாக நக்கீரன் இதழுக்கு அனுப்பப்பட்டது. ஆக அந்த கொலையை நட நடந்து கொண்டிருக்க போது புகைப்படங்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் நீ கூட இருந்திருக்கிற அப்படின்னு சொல்லி தான் நக்கீரன் மீதும் அண்ணன் கோபால் மீதும் நக்கீரன் குழுமத்தின் மீதும் வழக்குகள், அந்த கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டது.
ஆக பாருங்கள், அந்த இடத்துல கூட துரோகம் செய்தவனை கூட நாம் எதுவும் செஞ்சிட விடக்கூடாதுங்கிறதுக்கு தூர கூட்டிகிட்டு போய் ஏதாவது பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி தான் சொன்னாரே ஒழிய இவர் கையால் கந்தவேலுவை கொல்லவில்லை. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா மேக்கியம் ரங்கசாமி கூட இருந்த ஒரு ஒரு பிள்ளை மாதிரி வளர்ந்தவன், அவன் துரோகம் பண்ணிட்டு வந்ததுக்கு பிறகு கூட அவரால் சுடப்படலை. ஆனால் சேத்துக்குழியார் தான் சுட்டு போட்டாங்க. ஆக அவர் அண்ணன் நக்கீரன் கோபால் அவர்களிடத்திலே சத்தியப்பிரமாணம் செய்ததற்கு பிறகு ஒரு கொலைகள் கூட அல்லது ஒரு வதம் நிகழ்ச்சிகள் கூட அண்ணன் செய்யவில்லை. அதுதான் உண்மை.
விலங்குகள் உட்பட.
ஆமாம், அதை ஏன்னா போக மாட்டார். நான் வேண்டாப்பா, நீங்கள் ஏதாவது நீங்கள் பண்ணுங்கப்பா. இப்போ இன்னும் இன்றைக்கி மாமி சந்திக்கணும்னு ஆசைப்படுறாருன்னா யாராவது அனுப்பிச்சி விட்ருவார், போய் அடிச்சுட்டு வாங்கப்பா சாப்பிடுவோம் அப்படின்னு தான் சொல்லுவார். ஆக ஒன்று சொல்லவா, வீரப்பனார் அவர்கள் இவ்வளவு வீரம் செறிந்த போர் மரபில் வாழ்ந்திருந்தால் கூட ரத்தத்தை கண்டால் அவருக்கு மயக்கம் வந்துடும். அப்படித்தான் அவர் வாழ்ந்தார்கள். ஆக நக்கீரன் ஆசிரியர் மதிப்பிற்குரிய அண்ணன் கோபால் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்திற்கும் வீரப்பனாருக்கும் ஒரு குடும்ப பாச உறவுகள் இருந்தது உண்மைதான். அப்படித்தான் அதை இருக்கணும். அவர் மீது சத்தியம், அவர்கிட்ட சத்தியம் பண்ணார், கடைசி வரை வாழ்ந்தார். அதாவது கடைசி காலகட்டங்களில் ரெண்டு அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் பேசிக்கல தான். பேசிக்காத காலத்தில் கூட அவனுக்கிட்ட தான் நம்ம சத்தியம் பண்ணி கொடுத்த கொடுத்தோம், அது அந்த சத்தியம் போனால் போட்டோம், நம்ம திருப்பியும் ஒரு போர்க்களத்தை ஆரம்பிப்போம்னு அவர் ஆரம்பிக்கலை. அவர் சத்தியம் பண்ணி கொடுத்தார், கொடுத்ததாகவே இருந்தார். கடைசி வரை அவர் இறக்கும் வரை வந்து எந்த சம்பவங்களுக்கும் ஆட்படாமல் தன்னை ஒரு தலைவனாக, ஒரு தகுதி படைத்த போர் மறவராக வாழ்ந்தார் என்பதுதான் வரலாறு.
இதற்கு மத்தியில வந்து பாத்தீங்கன்னா ராஜ்குமாரனுடைய கடத்தல் விவகாரம் இருக்குல்ல, இதனுடைய பின்னணி என்னவா இருந்துச்சு சார்? ஏன்னா வந்து நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா பணத்துக்காக வந்து கடத்திட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சிலர் வந்து இல்ல, இவரை கடத்தினா அவர் வந்து ரொம்ப ரொம்ப பெரிய ஃபேமஸான நடிகர், இவரை கடத்திட்டோம்னா நமக்கு வந்து ஒரு பேர் கிடைச்சிரும், நம்ம வந்து இவ்வளோ அவரையே கடத்திட்டாரே அப்படின்ற மாதிரி ஒரு பெயருக்காக கடத்தினாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நிறைய பின்னணிகள் சொல்லப்பட்டாலும் அதற்கு அதற்கான ஒரு உண்மை சம்பவம் ஒன்று நடந்திருக்கும்ல, எதற்காக கடத்தினாரு அப்படின்ட்டு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு காவிரி நதிநீர் கலவரத்தில் கர்நாடகத்தில் மிகப்பெரிய உச்சக்கட்ட தமிழர் கன்னட முரண்பாடு ஏற்பட்டு கொலைவெறி தாக்குதல் நடைபெற்றது. இந்த தாக்குதலுக்கு பின்னால் இருந்தவர்கள் மதிப்பிற்குரிய ஐயா ராஜகுமாரனுடைய ரசிகர் மன்றத்தை சார்ந்தவர்கள் தான் அதிகமான பேர் இருந்திருக்கிறதாக ஒரு செய்தி. அந்த அடிப்படையில் மக்கள் தமிழர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், சொத்துக்கள் சூறையாடப்பட்டிருக்கிறது, உடைமைகள் பறிக்கப்பட்டிருக்கிறது, வாழ்வாதாரங்கள் நசுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் ராஜகுமாரை நாம் எப்படியாவது அழைத்து கொண்டு வந்துவிட வேண்டும், அதற்கு ஒரு நீதி கேட்க வேண்டும் என்பது பெருமதிப்பிற்குரிய வீரப்பனார் அவர்களுக்கு தொண்ணூற்றி ஒன்றிலேயே அவருடைய மனதில் ஆழமாக பதிந்த ஒரு விடயம். இன்னொன்று சொல்லப்போனால் ராஜகுமார் ஐயா வந்து தமிழர், ஆனால் அவர் கன்னட பக்கம் வந்து நடிகராக போனதனால் அவர் கன்னட சூப்பர் ஸ்டார் என்றே அழைத்தார்கள். ஆகையால் பிறப்பால் அவர் தமிழர். ஆனால் இவருடைய பெயரை வைத்து கோர தாண்டவம் நிகழ்ச்சிகள் நடத்தியது எல்லாமே கன்னட வெறியர்கள். ஆகையால் ராஜகுமாரை நாம் அழைத்து வந்தோமே ஆனால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நாம் ஒரு நீதியை நிலைநாட்டப்பட வேண்டும் என்று தொண்ணூற்றி ஒன்றிலே மனதிலே எழுந்த அந்த எழுச்சி தான் ரெண்டாயிரத்திலே அது நடந்தது. ஆக இது பணப்பரிமாற்றத்திற்காகவோ அல்லது வேறு காரணங்களுக்காகவோ நடத்தப்படவில்லை. முற்றிலுமாக பாதிக்கப்பட்ட தமிழர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், நீதி வழங்க வேண்டும் என்று கருதினார்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா பத்து அம்ச கோரிக்கைகளை பெரியவர் ராஜகுமாரை அழைத்து கொண்டு வந்ததற்கு பிறகு பத்து விதமான கோரிக்கைகள் எல்லாம் தமிழர் நலன் சார்ந்த கோரிக்கைகளாக இருந்தது, தமிழ் சார்ந்த கோரிக்கைகளாக இருந்தது. அந்த கோரிக்கைகளுக்காகத்தான் பெரும் மதிப்பிற்குரிய பெரியவர் ராஜகுமாரை காட்டிற்குள் நாங்கள் அழைத்து செல்ல வேண்டிய தேவை ஏற்பட்டது என்று தான் நான் கருதுகிறேன். இதில் வந்து பணப்பரிமாற்றங்கள், மற்ற ஏதோ பேரும் புகழுக்காக பண்ணணும். வீரப்பனார் என்கிற பெயர் உலகம் முழுக்க கொடிகட்டி பறந்ததற்கு காலகட்டம் உண்டு. ராஜகுமாரை அழைத்து கொண்டு போய் தான் அந்த மிகப்பெரிய பேர் எடுக்க வேண்டும் என்ற அவசியம் பெருமதிப்பிற்குரிய வீரப்பனாருக்கு கிடையாது. ஆகையால் இந்த சம்பவம் முழுக்க முழுக்க தமிழர் நலன் சார்ந்த ஒரு விடயமாக கருதியதால் தான் ராஜகுமாரை காட்டிற்குள் அழைத்து செல்ல வேண்டிய ஒரு தேவை ஏற்பட்டது. இப்படித்தான்
இல்ல, பணம் தேவையில்லை அப்படின்னா நடுவில் வந்து பண பரிமாற்றங்கள் நடந்ததாகவும் சொல்லப்படுதே தகவல்கள், இது எந்த அளவுக்கு உண்மைனா?
பணப்பரிமாற்றங்கள் நடந்திருக்கலாம், எனக்கு அது தெரிய இயலாது. பணப்பரிமாற்றங்கள் எதனால் நடந்திருக்கும் என்றால், ராஜகுமாரை காட்டிற்குள் வைத்திருக்கிறோம், அவருக்கு தேவையான அனைத்து பணிகளையும் நாம் செய்ய வேண்டும். பொதுவாகவே ஒரு இந்த மாதிரி ஒரு சம்பவத்திற்கு வெளியாட்கள் யாரும் தொடர்பு கொள்ள முடியாது. ஏன்னா சுற்றி வர உளவுத்துறைகள் குமி குமிக்கப்பட்டிருக்கும், அட்டுழிய படைகள் கண்காணிப்பில் இருந்திருப்பாங்க. இந்த காலகட்டங்களில் இவரை விடுதலை செய்கிற வரை அவரை வந்து காட்டுக்குள்ளே எந்த விதமான துன்புறுத்தலோ துன்பியலோ செஞ்சிடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருந்தாங்க. அந்த வகையில் அவருக்கு தேவையான நடவடிக்கைகளுக்கு பணம் தேவைப்பட்டது. பொதுவாகவே யுத்த களங்களில், பொதுவாகவே உலக யுத்த நிகழ்வை நீங்கள் பார்த்தீர்களேயானால், பொதுவாகவே தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் முதன் முதலாக ஆரம்பிக்கப்பட்ட காலகட்டங்களில் கூட பண பொருளாதார தேவையை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்பதற்காக சில யுக்திகளை கையாண்டார்கள். அதேபோல் இங்கே தமிழ்நாட்டிலும் தமிழ்நாடு விடுதலை படையை சார்ந்த தலைவர் தமிழரசன் அவர்கள் பொன்பரப்பி வங்கியிலே வந்து போய் பணங்களை எடுத்து வருகிற நிகழ்வும் ஒரு ஆயுத போராட்டத்தை நடத்தப்பட வேண்டும். பொதுவாகவே அந்த போராட்டம் எதனால் நடைபெற்றது என்றால், காவிரியிலே இருக்கிற அந்த கபினி அணையை உடைத்து விட்டால் தமிழர்களுக்கு நிரந்தரமாக தண்ணீர் வரும். ஆக அந்த அணையை உடைக்கப்பட வேண்டுமானால் காசு தேவை. அந்த காசு எங்கிருந்து எடுப்பது? மக்கள் பணத்தை எடுப்போம். மக்கள் பணம் எங்கு இருக்கிறது? வங்கியில் இருக்கிறது. வங்கியிலிருந்து எடுத்து நாம் அந்த கவிநீரை கபினி நீரை உடைப்போம் என்று கருதிய காரணத்தால் தான் தோழர் தமிழரசனை நாம் இன்று இழந்து நிற்கிறோம். இதுதான் யதார்த்தமான உண்மை. ஆக போராட்ட போராட்ட வரலாறுகள் எல்லாமே ஒரு பின்னணி பொருளாதாரத்தை மையமாக கொண்டுதான் இயங்குகிறது. அந்த அடிப்படையில் ஒரு மிகப்பெரிய நடிகரை நாம் அழைத்து கொண்டு வந்திருக்கிறோம். அவருக்கு எந்த விதமான துன்புறுத்தலும் துயரங்களும் வந்துவிடக்கூடாது. அவருக்கு பசிப்பட்டினிகளால் அவர் இருந்துவிடக்கூடாது. அடுத்த படையை நாம் தொடங்க வேண்டும், அடுத்த யுத்தத்தை தொடங்க வேண்டும் என்றால் பண பொருளாதாரம் கண்டிப்பாக தேவைப்படுது. அந்த வகையில் ராஜகுமாரை அழைத்தால் ஒரு சில குறிப்பிட்ட பணங்களை நாம் வாங்கி கொண்டு அடுத்த யுத்தத்திற்கு தயாராகும்படி தன்னை ஆயத்தப்படுத்திக் கொள்ளலாம் என்று கருதியதால், ஆக பல்வேறு முரண்பாடுகள் இருந்தாலும் ரெண்டு முக்கியமான விடயமாக நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். முதல் விடயம், தமிழர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும், தமிழர் படையை உருவாக்க வேண்டும் என்கிற தேவை ஏற்பட்டதால் தான் ராஜகுமார் அழைத்தல் சம்பவமே நடைபெற்றது என்று தான் நான் சொல்ல கடமை.
ஏன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு நூறு நாட்கள் வந்து அவர் வச்சிருந்தாங்க, கடத்தி வச்சிருந்தாங்க அப்படின்ற பட்சத்தில் அந்த நூறு நாட்களுமே வந்து அவரை எந்த ஒரு சின்ன ஒரு துன்புறுத்தல் கூட பண்ணலையா? அவரை வந்து கொடுமைப்படுத்துறது, அடிக்கிறது, இந்த மாதிரியான சம்பவங்கள் எதுவுமே நடக்கலையா?
இல்லை, என்னென்னா அதான் நான் சொல்கிறேனே, முதவே சொன்னேன், ராஜகுமாரை நாம் போய் அழைக்க தொடங்கிவிட்டால் அவருக்கு ஒரு சிறு கீறல் கூட நம்மால் ஏற்பட்டு விடக்கூடாது. அவரே ஒரு பஞ்சு மாதிரி வச்சு தான் நம்ம நடத்தணும். இது முன்கூட்டியே உட்காந்து நாங்கள் நாங்கள்லாம் இருக்கும்போது பேசப்பட்ட ஒரு விடயம். அவருக்கு எந்த விதமான இதுவும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் பேசியிருக்கிறோம். அவர் உயிருக்கு ஒரு ஆபத்து கூட வந்துடக்கூடாது அப்படின்னு சொன்னது உண்மைதான். அழைத்து கொண்டு சென்றதற்கு பிறகு சில இடங்களில் அவர் நடக்க தடுமாறிய போது கூட அவரை தோளிலே தூக்கி சுமந்த போராளி குழுக்கள் தான் அங்கே இருந்தது. தோளில் தூக்கிக்கிட்டு போயிருக்கோம் பல கல் தொலைவுகளுக்கு அப்பால். பொதுவாகவே ராஜகுமார் பண்ணை வீட்டிலிருந்து அவர் அழைத்து கொள்கிற நிகழ்வும் அவரை வானாந்தர காடுகளுக்குள் தங்க வைத்த நிகழ்வுக்கும் இடையில் கிட்டத்தட்ட அறுபது கல் தொலைவு என்று தான் நான் கருதுகிறேன். மாயாறு பக்கத்தில் கொண்டாந்து தான் அவரை தங்க வச்சது. ஆக ஒரு அறுபது கல் தொலைவுகள் அவரை அழைத்து வர பட வேண்டுமானால் ஒரு முள்ளு கூட அவர் மேலே கீறிவிடக்கூடாது என்பதில் கவனமாக இருந்தார்கள். அப்படித்தான் அந்த அழைப்பு நிகழ்ச்சிகள் நடந்தது. கடைசி வரை இன்னும் சொல்லப்போனால் காட்டை விட்டு அவர் வெளியில் போவது போகிற போது கூட கண்ணீர் விட்டு அழுத வரலாறுகள் உண்டு. நான் இவ்வளவு பெரிய பொக்கிஷங்களை இழந்து விட்டு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியதாக ஒரு பதிவுகள் இருக்கிறது. அதே போல் ஒரு முறை ஐயா ராஜகுமார் குடும்பத்தில் கூட சின்ன சலசலப்பு வருகிற போது சொன்னாங்க, ஏன்டா நான் உங்கள்கிட்டலாம் வாழணும், நிம்மதியாக என் வாழ்க்கையிலே நான் வாழ்ந்த இடம் அந்த veerappan கூட வாழ்ந்த காட்டுப்பகுதியில் தான் நான் வாழ்ந்திருக்கிறேன், பேசாமல் என்னை விட்டு தொடங்க, நான் போய் காட்டுக்குள்ள அவர் கூடவே வாழ்ந்துறேன் என்று சொன்னதாகவும் ஒரு பதிவு இருக்கிறது. ஆகையால் வீரப்பனார் அவர்கள் ஐயா ராஜகுமார் அவர்களை ஒரு தந்தை போல நடத்தி அவருக்கு தகுந்த பாதுகாப்பை கொடுத்து வெளியிலே அனுப்பி வைத்த பெருமை வீரப்பனாருக்கு உண்டு, வீரப்பனார் படைக்கும் உண்டு. இப்படித்தான் அந்த வரலாறுகள் கடந்தது.
இல்லை, இவ்வளோ வரலாறு இருக்கும்போதும் அது பின்னாடி எப்படி சித்தரிக்கப்பட்டது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும்ல. காவல்துறையை சார்ந்தவருக்கும் பெரிய ஒரு நடிகரை கடத்திட்டாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். பொதுமக்களை வச்சு பொறுத்த வரைக்கும் வந்து இவ்வளோ வதம் செய்கிறாரு, இத்தனை பேரை வந்து கொலை பண்றாரு, இப்போ வந்து நடிகரை வந்து கடத்திருக்காரு அப்படின்ற ஒரு அச்சம் தானே எல்லா பக்கமும் நிலவி இருக்கும். இது வந்து எப்படி வெளியே மக்கள்கிட்ட போய் கொண்டு போய் சேர்க்கணுன்ட்டு அவர் ஏதாவது நினைச்சிருப்பாரா அப்ப?
இல்லை இல்லை பொதுவாகவே ராஜகுமாரை அழைத்து கொண்ட சென்ற நிகழ்வுகளுக்கு பிறகு தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு சம்பவம் நடைபெற்றது உண்டா? இல்லை. அதே போல் கர்நாடகத்திலும் எந்த சம்பவமும் நடக்கலை. என்ன காரணம்னு சொன்னால், அண்ணன் பேசிய ஒளிப்பேழை அதில் பேசுகிறாரு, அவருடைய உயிருக்கு நாங்கள் உத்தரவாதம், இரண்டு மாநிலமும் அமைதி காக்கும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன்னு சொல்லி ஒரு ஒளிப்பேழை அனுப்புகிறார் அன்னார் வீரப்பனார் அவர்கள். அது மட்டும் இல்லை, அங்கே கர்நாடகாவில் இருக்கிற அன்றைய அரசு வந்து மக்களுக்கு ஒரு உத்தரவை விடுது.
மக்கள் அமைதியாக இருங்கள், நிச்சயமாக ராஜ்குமாரை நாங்கள் வெளியிலே மீட்டு கொண்டு வருவோம் என்று அந்த அரசும் சரி, இங்கே இருந்த அன்றைக்கு ஆண்டு கொண்டிருந்த அரசுகளும் ஒரு ஒரு இணைப்பை உருவாக்கி கொண்டு செயல்பட்டார்கள். பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டது. எந்த இடத்திலும் அசம்பாவிதங்கள் நடந்துவிடக்கூடாது என்பதிலே கவனமாக இருந்தார்கள். அதற்கு துணையாக காடுகளில் அன்னார் வீரப்பனார் அவர்கள் பேசிய அந்த ஒலிப்பேழையில் அனைவரும் அமைதி காக்க வேண்டும், இதில் எந்த விதமான சஞ்சலனங்களும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்று அவர் சொன்னாங்க. அதுக்கும் மக்கள் மதிப்பு கொடுத்தாங்க. அதே மாதிரி மக்கள் மதிப்பு கொடுத்ததற்கு இணங்க பெரும் மதிப்பிற்குரிய வீரப்பனார் அவர்களும் மதிப்பு கொடுத்து தான் பெரியவர் அவர்களை பத்திரமாக வெளியே அனுப்பி வைத்த நிகழ்வுகள் நடந்தது.
கண்டிப்பா தொடர்ந்து இதை பத்தி நம்ம அடுத்தடுத்த நேர்காணல்ல பேசுவோம். இது வந்து இந்த ஒரு நேர்காணல்ல வந்து முடிக்கக்கூடிய ஒரு விஷயமா தெரியல. ஸோ உங்களுடைய நேரத்திற்கும் தகவல்களுக்கும் ரொம்ப நன்றி.
கண்டிப்பாக. நன்றி, வணக்கம்.